வங்கிக் கணக்கை ஊடுருவி பாரிய பண மோசடி, சிஐடியிடம் சிக்கிய சந்தேக நபர். ஈழத்தமிழர் சுட்டுக்கொலை, தீவிர விசாரணையில் பிரான்ஸ் காவல்துறை. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தி முறைப்பாடு. உதவி காவல்துறை அத்தியட்சர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது. இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு அனுமதி, டக்ளஸின் யோசனைக்கு சந்திரசேகர் விசனம். கொழும்புக்கு விரைகிறது சீன மருத்துவ கப்பல். யாழில் தாய் மற்றும் சிறுவன் மீது கொடூர தாக்குதல், சந்தேக நபர் கைது. நுகேகொட பிரதேசத்தில் உள்ள நபர் ஒருவரின் வங்கிக் கணக்கை ஊடுருவி அந்த கணக்கிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். கொலன்னாவ பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நுகேகொட திலகரட்ன மாவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய விசாரணை அதிகாரிகள் மேற்படி முறைப்பாட்டாளர் காணி விற்பனைக்காக இணையத்தில் விளம்பரம் செய்ததாகவும் அதனை பெற்றுக்கொள்வதாக கூறி முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை சந்தேக நபர் பெற்றுக்கொண்டதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் கணனி தரவு அமைப்பு மூலம் முறைப்பாட்டாளரின் வங்கிக் கணக்கிற்குள் நுழைந்து அதிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்துள்ளதாகவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை சந்தேக நபர் தனக்கு நெருக்கமான மற்றும் ஒரு குழுவினருடன் இணைந்து இந்த மோசடி செயலை செய்துள்ளதாகவும் மோசடியாக பெறப்பட்ட பணம் சந்தேக நபரின் ஐந்து வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றில் தெரிய வந்துள்ளது. கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளின் அறிக்கைகளை பரிசீலித்த நீதவான் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். பாரிஸின் புறநகர் பகுதியான லாகூர்னேவில் கடந்த வாரம் இனந்தெரியாத நபர் ஒருவரால் இருபத்தி ஒன்பது வயதான தனுசன் என்ற ஈழத்தமிழர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொலைக்குரிய காரணத்தை அறிவதற்கான தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதால் பிரான்ஸ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை முதுகில் சுடப்பட்டு கொல்லப்பட்ட இருபத்தி ஒன்பது வயதான தனுசனின் கொலைக்குரிய காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை என தெரிவித்துள்ள காவல்துறை, சிறிய ரக தோட்டாவால் குறித்த நபர் கொல்லப்பட்டமைக்கான நோக்கம் மர்மமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் தனுசன் தனது நண்பர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்ததாகவும் நண்பர் அங்கிருந்து அகன்ற போது தனுசனின் முதுகு பக்கமாக சுடப்பட்டதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு சம்பவம் இடம்பெற்ற போது அயலில் வசித்த மக்கள் இரண்டு முறை வெடிச்சத்தங்கள் கேட்டுள்ளதாகவும் அந்த பகுதியில் வசிக்கும் ஒரு பெண் ஒருவர் மசூதியிலிருந்து திரும்பிய போது தனுசன் சுடப்பட்டு தரையில் வீழ்ந்திருப்பதையும் அவதானித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக அந்த இடத்துக்கு சென்று அவசரகால சேவை பிரிவு பணியாளர்கள் தரையில் குற்றுயிராக கிடந்த தனுசனுக்கு விரைந்து முதலுதவிகளை செய்த போதிலும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் சிறிது நேரத்தில் அவர் மரணமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட தனுசன் வாடகை வண்டி ஓட்டுநராக பணியாற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கொல்லப்பட்ட தனுசனுக்கு எதிரிகள் யாரும் இல்லை என அவரது உறவினர்களும் நண்பர்களும் தெரிவித்துள்ளதால் கொலைக்கான காரணத்தை கண்டறியும் வகையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த முறைப்பாடானது யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாக வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக யாழ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் மற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சர் நெவில் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காவல்துறை களப்படை தலைமையகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடத்தல் மற்றும் சட்டவிரோதமாக சிறையில் அடைத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் பிரச்சினைக்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் முன்வைத்த யோசனை பொருத்தமற்றது என தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்கு அத்துமீறும் செயற்பாடு அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. அதேபோன்று அத்துமீறலில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த அரசாங்கத்தில் இலங்கை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபடும் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு பணம் அறவிட்டு கடற்தொழிலில் ஈடுபட அனுமதி வழங்கலாம் என முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு டக்ளஸ் முன்வைத்த யோசனை இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் பிரச்சினைக்கு சிறந்த தீர்வாக அமையாது என புதிய அரசாங்கத்தின் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸின் யோசனைப்படி செயற்பட்டால் இலங்கை கடற்பரப்பை முற்றாக திறந்துவிட்டதற்கு சமன் என புதிய அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்டு அராலி பகுதியில் தாயையும் பதிமூன்று வயது மகனையும் கொடூரமாக தாக்கிய சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்ட சிறுவன் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலையத்தில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கணவனை பிரிந்த குறித்த தாயும் மகனும் தனியாக வசித்து வந்துள்ளனர். இதன்போது பளை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் அராலி பகுதியில் உள்ள அவரது சகோதரி வீட்டிற்கு வந்திருந்த போது அவருக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணுடன் குறித்த பெண்ணின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அங்கு தங்கியிருந்த சில மாதங்களின் பின்னர் அந்த வீட்டினை தனது பெயருக்கு எழுதி தருமாறு கூறி குறித்த பெண் மீதும் குறித்த பெண்ணின் மகனான சிறுவன் மீதும் தாக்குதல் நடாத்தி வந்துள்ளார். அந்த வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவரது தாக்குதலினால் அந்த பெண்ணுக்கு தலையில் பாதிப்பு ஏற்பட்டு மனநலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. தாக்குதல் நடாத்திய சந்தேக நபர் தனது தாக்குதல் மூலமே அந்த பெண்ணுக்கு இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளதாக அயல் வீட்டாருக்கு கூறியுள்ளார். அதன் பின்னர் அந்த பெண் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வேளை சிறுவன் மீதும் தாக்குதல் நடாத்தி சிறுவனை வீட்டை விட்டு துரத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுவன் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த வேளை அந்த சிறுவனை மல்லாகம் நீதிமன்றில் காவல்துறையினர் முற்படுத்தினர். இதன்போது அந்த சிறுவனை சிறுவர் இல்லத்தில் சேர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை கைது செய்யுமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் பழைய பகுதியில் தலைமறைவாகியிருந்த குறித்த நபர் மீண்டும் நேற்றைய தினம் அராலி பகுதிக்கு வந்திருந்த வேளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது அவர் ஐந்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் நிலவும் நட்புறவு மிகவும் வலுவான நட்புறவு என்றும் சீன அரசாங்கத்தின் ஆதரவு சுகாதாரத்துறைக்கு மாத்திரமின்றி இந்நாட்டின் அனைத்து துறைகளுக்கும் வழங்கப்படுவதாகவும் இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவித்துள்ளதுடன் எதிர்காலத்தில் அந்த ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதேச மற்றும் இலங்கைக்கான சீன தூதுவர் ஷான் கோங் ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற போதே தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதேச தனது கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் சீன தூதுவருடன் நடாத்திய முதலாவது சந்திப்பு இதுவாகும். மேலும் சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கை மக்களுக்கு குறைந்த செலவில் தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சினால் முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான வேலை திட்டம் குறித்து மதிப்பீடு செய்யப்படும் என தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை எவ்வாறான சவால்களை எதிர்கொண்டாலும் சீன அரசாங்கம் இலங்கைக்கு ஆதரவளிக்கும் என்றும் கோவிட் தொற்று நோய்களின் போது கிடைத்த ஆதரவு மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவு கட்டிடம், பொலனறுவை சீன இலங்கை நட்புறவு தேசிய சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவமனை போன்ற உதவிகளை வழங்கிய சீன அரசாங்கத்திற்கும் அந்நாட்டு மக்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். சீன மக்கள் கடற்படையின் மருத்துவமனை கப்பல் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை கொழும்பு துறைமுகத்தில் நிறுத்தப்பட உள்ளதாகவும் விசேட வைத்தியர்கள் தலைமையிலான சுகாதார குழு இந்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகளுக்கு விரிவான மருத்துவ சிகிச்சைகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் சீன தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். இச்சந்திப்பின் போது இலங்கையின் சுகாதாரத்துறையின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான முன்மொழிவுகளையும் சீன தூதுவர் அமைச்சரிடம் முன்வைத்துள்ளார்.